தியான லிங்கம் ஈசா டெம்பிள் Coimbatore, அங்கே தாங்க இப்போ நம்ம வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்திருக்கோம், ஆனால் பகலில் இப்போது நம்ம திரும்ப வந்திருக்கோம். ஈசா டெம்பிள் என்ட்ரன்ஸில் தான் இப்போ நம்ம இருக்கோம். உள்ளே நம்ம போகணும். கார் பார்க்கிங் பண்ணிட்டு தான் நம்ம போகணும்.
காய்ஸ், இப்போ ஈசாக்கு வந்து உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். டேய், என்னடா பேசுறது? ஈசா பார்க்கிங்கு என்ட்ரு ஆகிட்டோம். நான் இப்போ போய் தெரியுதுப்பா, இப்படி விட்டு முன்னாடி போ. நீ விட மாட்டீங்களா?
கார் பார்க்கிங்காக முப்பது ரூபா கொடுத்துட்டு நாங்கள் அங்கேருந்து போனோம். அந்த ஈசா டெம்பிள் ரோட்லேயே போகும்போதே அந்த வியூலாம் செம்மையாக இருந்துச்சு. அந்த ஈசா டெம்பிளுக்கு பக்கத்துலேயே நிறைய மலைகள்லாம் இருந்துச்சு. நல்ல பனிமூட்டங்கள் பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நாங்கள் கார்லேயே போய்கிட்டு தான் பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். இப்போ நம்ம கார் பார்க்கிங் பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கோம். அங்கே தான் நம்ம கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு நம்ம அங்கேருந்து ஈசா டெம்பிள் கிட்ட போகலாம். ஈசா டெம்பிளுக்கு எப்பவும் எந்த அளவுக்கு கூட்டம் வரும் அப்படின்றத இந்த காரை பார்த்தாலே தெரியுது. இந்த கார் பார்க்கிங்கில் எவ்வளோ கார்கள் நிற்கிது அப்படின்றத பாருங்கள். இங்கேருந்து பார்த்தாலே ஈசா டெம்பிள் நல்லாவே தெரியுது. நம்ம வந்து பக்கத்தில் போகணும்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் inbaa வந்தாச்சு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற ஈசா டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஈசா டெம்பிள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கே தெரியுதா? ஸோ கார் பார்க்கிங்லாம் இப்போ நிற்கிறோம். நம்ம வந்து ஈசா டெம்பிளுக்குள்ளே போகலாம்.
ஈசா டெம்பிள் என்ட்ரன்ஸ்கிட்ட இருந்து ஈசா டெம்பிளுக்கு பக்கத்தில் போகிற வரைக்கும் எப்படிலாம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டே வாங்க. செம்மையாக இருக்குது. அந்த ரோடெலாம் செம்மையாக இருக்குது. பக்கத்தில் வந்து சின்ன சின்ன கடைகள் இருக்குது, சாப்பிட்லாம். சின்ன சின்ன ஸ்டோர்ஸ், ஈசா டெம்பிள் ஸ்டோர்ஸ்லாம் இருக்குது. அங்கே ஏதாவது பொருட்கள் திங்ஸ்லாம் வாங்கலாம். இப்போ இந்த ரோட்லேயே நேராக போயிட்டு நம்ம ஈசா டெம்பிள்கிட்ட போகலாம்.
ஈசா டெம்பிளுக்கு ஆல்ரெடி நாங்கள் வந்திருக்கோம், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பகலில் வந்து ஒரு தடவை வரலாம் அப்படின்னு நான் வந்து போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பகலில் வந்து இந்த ஈசா டெம்பிளை நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத.
அந்த ரோட்டில் நின்றுட்டு அந்த வியூவை சுற்றி முற்றி அந்த வியூவை பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது. ஒரு பெரிய கிரவுண்டை சுற்றி மலைகள் இருக்கிற மாதிரி அந்த கிரவுண்டுக்குள்ளே நம்ம இருக்கிற மாதிரி செம்மையாக இருக்குது. அந்த ரோட்லேயே நேராக போக முடியாத மாதிரி ஒரு கேட்டு போட்டிருக்காங்க. சைடில் வந்து ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போகணும். உள்ளே வந்து நம்ம போகணும். அங்கே உள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஏதோ நிறைய மாடுகள்லாம் இருந்துச்சு. அது என்னன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த ஈசா டெம்பிளில் பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த இந்த கிரவுண்டில் வந்து நிறையா பசுமாடுக்கள், மலை மாடுக்கள், பலவிதமான மாடுக்கள் வந்து இங்கே இருக்குங்க. ஒவ்வொரு டைப்லையும் உள்ள மாடு, எல்லா மாடுமே இங்கே வரிசையாக வந்து வச்சுருக்காங்க. இந்த ஒவ்வொரு மாட்டையும் பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த ஒவ்வொரு மாட்டையும் நல்லா வீடியோவில் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த வீடியோவை போய் பாருங்கள். பின்னாடி தான் ஈசா டெம்பிள் தெரியுது. இன்னும் நம்ம ஈசா டெம்பிள் பக்கத்தில் போகல, அதுக்கு முன்னாடி இந்த கிரவுண்டில் தான் நின்றுட்டு இருக்கோம். இந்த இடமே வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா சு ஃபுல்லாகவே சும்மா வேறு லெவலில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மலையெல்லாம் செம்மையாக இருக்குது.
மலை உச்சியில வந்து அப்படியே பனி மேகங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு செட்டப் செமையா இருக்கு பார்க்கறதுக்கு.
நாங்கள் வந்து வந்தது கொஞ்சம் ஈவினிங் டைம் தான். ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் லேட் ஆச்சு அப்படின்னா இருட்டாயிடும். ஸோ வந்து நாங்கள் சீக்கிரமே வந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்றதுனால நம்ம வந்து அந்த கோயில்கிட்ட போயிடணும் அப்படின்னு நாங்கள் போக ஆரம்பித்தோம். லேட் ஆயிடுச்சு அப்படின்னா இருட்டாயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியாது, கிளியராக இருக்காது ஃபோட்டோ. போன டைம் வந்தப்போ இருட்டில் வந்ததுனால ஃபோட்டோ எடுக்கலை. ஒன்லி அந்த லைட் ஷோ மட்டும்தான் பார்த்தோம். நாங்கள் வந்த டைம் இன்றைக்கின்னு பார்த்து வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. பிரமாதமாக செம்மையாக வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. என்ன வேலை? அதான் ஈசா டெம்பிளை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். திரும்பவும் வந்து வே- செம்மையாக வந்து கொண்டு வராங்க அப்படின்னு நினைக்கிறேன். சிவராத்திரி வரப்போகுது அப்படின்றதுனால இந்த இது ஏற்பாடெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஈசா டெம்பிளுக்கு பக்கத்துல வந்துட்டாங்க. பகல்ல வரணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஆசை. ஆனா போன டைம் நைட்ல வந்துட்டோம். இப்போ பகல்ல வந்திருக்கோம். பகல்ல வந்து வேற லெவல்ல இருக்கு பாக்குறதுக்கு.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஈசா டெம்பிள் அந்த சிவனுக்கு கீழே அடியில் வந்து நம்ம வந்துட்டோம். ஆனால் வந்து சுற்றி வந்து ஒரு கேட்டு மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்ப பக்கத்தில் நம்மளால் போக முடியாது, அந்த ஸ்டெப்ஸில் ஏற முடியாது. அஹ் வேலை நடந்துட்டுருக்கு அப்படின்றதுனால இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது போல். ஆனால் வந்து அந்த கேட்டுக்கு பக்கத்தில் வந்து நம்ம வந்துட்டோம். ஈசா டெம்பிளுக்கு மக்கள் கூட்டத்தை பாருங்கள், நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய பேர் ஐயப்ப பக்தர்கள் தான் நிறையா வந்திருக்காங்க. சிவராத்திரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டே ஃபுல்லாக மக்கள் வெள்ளத்தில் இருக்கும். உள்ளேயே போக முடியாது. நம்ம வந்து உள்ளே வர்றதுக்கே வந்து பேமெண்ட் கட்டிட்டு தான் வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் சொன்னாங்க.
ஈசா டெம்பிளுக்கு பக்கத்துலேயே வந்து ஏதோ போர்டை வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க. என்னன்னு போய் பார்க்கலாம்.
ஒரு போர்டு மாதிரி வச்சுட்டு எல்லாரும் ஆடிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் போயிட்டு அந்த கூட்டத்தில் கலந்துக்குவோம் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டேன்.
Everyone can take two arm distance. Everyone can take two arm distance.
Save soil, அதாவது மண்ணை வந்து
பாத்துறேன் பாத்துறேன்.
Everyone take two arm distance from the person next to you.
நம்ம சேவ் பண்ணணும், மண்ணை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விழிப்புணர்வு.
Two arm distance. You can just
ஏய், அவங்க போக போறாங்க.
jump and opposite.
அந்த சேவ் சாயில் போர்டை வச்சுக்கிட்டு எப்படி மூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
Clap twice. Those who have placards can shake the placards. Like this.
இல்லை.
Now again.
This very body is soil.
Save சாயில பத்தி ஒரு விழிப்புணர்வுன்னு நினைக்கிறேன்.
Your body, everybody is just.
அங்கதான் ஃபுல்லா dance ஆடிட்டு வந்தாச்சு. ஃபுல்லா ஹிந்தி இங்கிலீஷ்ல தான் பேசிட்டு இருக்காங்க. தமிழ்ல வந்து எதுவுமே சொல்லல. அது எப்படி அப்படின்றது தெரியல. இந்த இடத்துல வந்து எக்கச்சக்கமான நிறைய போட்டோஸ் எடுத்தாச்சு. எனக்கு மட்டும் இல்ல, ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேர்த்து தனித்தனியா எல்லாருக்கும் போட்டோ எடுத்தாச்சு. இங்க வந்தாவே எல்லாருமே எதுக்கு எடுத்தாலும் கையெடுத்து கும்பிட்டு தான் போட்டோ எடுப்பாங்க அப்படின்ற மாதிரியே ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்மளும் பண்ணிட்டோம். அந்த மாதிரி பண்ணி போட்டோவும் எடுத்தோம்.
இப்போ நம்ம அந்த சிவன் டெம்பிளுக்கு கீழே தான் நம்ம நிற்கிறோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஐயப்ப பக்தர்கள் தான்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. நம்ம வந்து நிறையா ஃபோட்டோஸ்லாம் நம்ம இப்போ எடுத்தோம். அந்த இடத்துல வந்து நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் கீழேயும் உட்காந்துட்டாங்க, உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் உடனே அங்கேருந்து கொஞ்சம் மெதுவாக தள்ளி வந்துட்டோம். இந்த பக்கம் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். ரெஸ்ட் ரூம் எங்கடா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சிவா டெம்பிளுக்கு லெஃப்ட் சைடு அந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ரெஸ்ட் ரூம் இருக்குது. எல்லாருமே அங்கே போய்க்கலாம்.
நான் இந்த இதை நான் காட்டுறேன் வியூவை.
ஐயப்ப பக்தர்கள் தான் அதிகம்.
ம்
ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தாச்சு.
இந்த ஈசா டெம்பிளுக்கு பக்கத்தில் வந்து புல்வெளியாக இருக்குது. இங்கே தான் எல்லாமே உட்காந்துருக்காங்க. ஆனால் மழை காலத்தில் இன்னும் நல்ல புல்வெளியாக இருக்கும். இப்போ வந்து புல்வெளிலாம் இல்லை. இந்த சிவன் டெம்பிளுக்கு கீழேயும் நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. நம்மளும் உட்காந்து ஃபோட்டோலாம் எடுத்தோம். எல்லாம் உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
மீதி சில்லறை இருக்கா? மீதி சில்லறை இருக்கா?
நம்மளும் அதே மாதிரி உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம்.
அதில் மீதி சில்லறை இருக்கா? அதில் ஈசாவில் அமர்ந்து டீயும் பஜ்ஜி சாப்பிட்றது ஒரு தனி சுகம். இருக்கிறது நாலு வச்சு எத்தனை பேர் தட்டி மாடு மாதிரி உட்காந்துக்கிறாங்க.
ஓகேங்க, அவ்வளோதாங்க. ஃபுல்லாக வந்து ஈசா டெம்பிள் ஃபுல்லாக வந்து கொஞ்சம் நேரம் இருந்துட்டு நல்லா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே இப்போ கிளம்ப போகிறோம். அவ்வளோதான். பகலில் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். பகலில் நல்லா பார்த்துட்டோம், ஃபோட்டோ எடுத்துட்டோம், நல்லபடியாக சுற்றி பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம கிளம்ப போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, see you.
Okay, அங்கேருந்து கிளம்பிட்டோம். என்ட்ரன்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம். அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட தான் வந்து நிறையா கடைகள்லாம் இருந்தது, ஹோட்டல்லாம் அங்கே தான் இருக்குது. நம்ம வந்து அப்படியே கார் பார்க்கிங் கிட்ட போயிட்டு அப்படியே நம்ம கிளம்பிடலாம். டாட்டா பாய்.